மீள் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தியை ஊக்குவிப்பதாக கூறிய அரசாங்கம் இன்று மாபியாக்களுக்கு அடிபணிந்து அனல் மின் உற்பத்தியை மேம்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்தார். விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டு அவர் இதனை தெரிவித்தார். எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், தற்போதைய ஜேவிபி அரசாங்கம் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தியை ஊக்குவித்து தற்போதுள்ள எரிபொருள் மாஃபியாவை மாற்றியமைத்த முறைமையில் மாற்றத்தை கொண்டு வருவோம் என்று உறுதியளித்திருந்தது. ஆனால் இன்று அந்த முறைமையில் மாற்றம் வார்த்தைக்குள் மட்டுண்டு எரிபொருள் ஆற்றல் மாபியாவை ஊக்குவிக்கும் நிலைக்கு வந்துள்ளது. கூரைகளின் மீது பொருத்தப்படும் சூரிய மின் தகடுகளுக்கான கட்டணம் ஒரு கிலோவாட் மணிக்கு முப்பத்தி ஏழு ரூபாவிலிருந்து இருபது ரூபாவாக நாற்பத்தைந்து சதவீதத்தால் குறைக்கப்பட்டுள்ளது. இது சூரிய சக்தியை ஊக்குவிக்கும் நடவடிக்கை அல்ல, புதுப்பிக்கத்தக்க ஆற்றல்களை நோக்கி திரும்பும் வரை அதனை விட்டும் விரட்டியடிக்கும் நடவடிக்கையாக அமைந்துள்ளது. அரசாங்கத்தால் எடுக்கப்பட்ட இந்த நடவடிக்கை ஏராளமான சிறிய மட்ட தொழில் முயற்சியாளர்கள் மற்றும் சூரிய ஆற்றல் தொழில் முனைவோருக்கு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளன. ஆயிரம் தொழில் நடவடிக்கைகளில் பணிபுரியும் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களை இது மோசமாக பாதித்துள்ளது. அவர்களின் தொழில்களும் கேள்விக்குறியாகியுள்ளன. சூரிய சக்தி நாட்டிற்கு இருபது ஆண்டுகளுக்கு நிதி நிலைமைத்தன்மையை பெற்றுத் தருகிறது. நீண்டகால சேமிப்பையும் கொண்டு வருகின்றது. இது சுற்றுச்சூழலுக்கு உகந்த துறையாகவும் காணப்படுகின்றது. எரிபொருளை பயன்படுத்தும் போது நிதி நிலைத்தன்மையை கொண்டு வராது. சுற்றுச்சூழலுக்கும் இது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இயற்கை எரிவாயுவின் விலையும் கணிசமாக அதிகரித்துள்ளது. ஆனால் மின் நிலையம், அனல் மின் நிலையம் மற்றும் எரிபொருள் ஆற்றல்கள் மீது நாடு தங்கியிருக்காமல் டொலர் செலவையும் எதிர்கொள்ளும் சூரிய சக்தி பயன்பாட்டால் உள்நாட்டு செலவு மட்டுமே காணப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.